ஈட்டியில ஊழியத்துல வந்துட்டு மெயினா வந்துட்டு ஆண்டி சொன்ன மாதிரி விஷ சுவிசேஷ ஊழியம் தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு. ஏன்னா எல்லா இடத்துலயும் வந்துட்டு ச- ச- வார்த்தை இருக்கு, வர்ஷிப் இருக்கு, எல்லாமே கொடுக்குறாங்க, நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா அஹ் சுவிசேஷ ஊழியத்தை வந்துட்டு ரொம்ப அதிகமா வந்துட்டு முக்கியப்படுத்துறது நிறைய இடங்கள்ல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நாட்கள்ல சோசியல் மீடியாக்கள் நிறைய இடத்துல பார்த்துட்டு இருக்கேன், சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. அஹ் அந்த மாதிரியான ஊழியத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அந்த ஒரு அனுபவம் எனக்கு வேணும் எப்பவுமே வாஞ்சியா இருந்தது உண்டு. ஸோ அதில் என்னை பங்கு கொள்ள வைத்ததுக்காக எங்களுக்கு நன்றி செலுத்துறேன். அஹ் இப்போ நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்துல அந்த பஸ் ஸ்டாண்டு அந்த ஃப்ளைஓவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசான தாத்தா, அவர் வந்துட்டு ஆஹ் என்ன பண்றாரு அப்படின்னா ஸ்கூட்டி ஓரமா விட்டு கையில ஒரு பலகை வச்சு இயேசு சீக்கிரமாக வருகிறார், ஆஹ் இயேசு உங்களை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பலகையை வந்து கையில பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பாரமாயிடுச்சு. என்னன்னா அஹ் அந்த வயசுல எப்படியாவது நான் எதனா ஒண்ணு ஆண்டவருக்காக செஞ்சிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை பண்றாரு, நம்மளாம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் ரொம்ப கொஞ்சம் வேதனையா இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் நம்ம வந்து ஊழியங்களை ஒரு சில ஊழியங்களை பங்கு கொள்றதுக்காக அஹ் ஆண்டவர் நன்றி செலுத்துறேன். அடுத்த கேள்வி வந்துட்டு ஈட்டில் ஊழியத்தில் எதுவும் இதுவும் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் விரும்பும் ஏதாவது? ஈட்டில் ஊழியத்தில் வந்துட்டு எல்லாமே இருக்கு, எதுவும் இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஆஹ் என்னன்னா நம்ம ஊழியர்களா ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஏன்னா வந்துட்டு அஹ் எல்லாமே இருக்கு, நம்ம எல்லா ஊழியத்தையும் பண்ணிட்டு இருக்கோம், வித்தியாசமா எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஊழியங்கள்லாம் சிறப்பா நடக்கணும் அப்படின்னாக்கா நம்ம எல்லாமே ஒற்றுமையா இருந்து அதை வந்துட்டு களத்துல வரணும். மெயினா நம்ம வந்து எல்லாமே ஒன்று கூடி அதை செய்யணும் அப்படிங்கிறதான் என்னுடைய வாஞ்சியா இருக்கு. ஸோ எல்லாமே இருக்கு, இதுவும் இருந்தா அப்படின்னு எதுவும் சேர்க்கறதுக்கு இல்லை. ஆண்டவரே வந்து ஒரு நாட்கள்ல புதுசா ஏதாவது ஆட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இருக்கிறதுல நம்ம வந்து ஆக்டிவா செய்யணும், ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அடுத்த கேள்வி வந்து ஈட்டில் ஊழியத்தில் இணை இணைந்த நோக்கமும் தற்போது நீங்க ஈட்டில் ஊழியத்தில் செயல்படும் விதமும். அஹ் நோக்கம் வந்துட்டு நம்ம வந்து ப்ரேயர் குரூப்புக்காக தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல குழுவில் வந்து ப்ரேயர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து எப்படின்னாக்கா நாங்கள் வாய்ஸ் ஜெபிச்சுட்டு வாய்ஸ் வந்து சென்ட் பண்ணிடுவோம், டைரக்டா வந்து பண்ண மாட்டோம். குரூப்ல வந்து நிறைய வாய்ஸ் வந்துட்டே இருக்கும், ஒவ்வொரு வாய்ஸும் கேட்க முடியாது, என்ன ஜெபிக்கிறாங்கன்னு தெரியாது, அஹ் யாருடைய வாய்ஸும் கேட்க முடியாது. ஏன்னா பத்து பாஞ்சு வாய்ஸ் வந்துட்டே இருக்கும். நம்மளும் வந்துட்டு அது ஒரே குறிப்பு, ஆனா வந்து ஒவ்வொரு குறிப்புக்கும் நம்ம ஜ- அதை மார்க் பண்ணி ஜெபிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ஃபீல் இருக்கும். ஆனாலும் கூட வந்துட்டு ய- ய- மத்தவங்க ஜெபிக்கிறதை கேட்க முடியாது, ஒவ்வொரு வாய்ஸா கேட்டுட்டே இருக்க முடியாது, டைம் ஆயிட்டு இருக்கும். ஆனா இப்போ வந்திருக்கிற சிஸ்டம் வந்துட்டு நம்ம வந்து எல்லாம் சேர்ந்து அவங்க ஜெபிக்கிறதை கேட்க முடியுது, நம்மளும் ஜெபிக்க முடியுது. ஸோ அப்போ உள்ள அனுபவத்தை விட இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கு. நல்லாவே வந்துட்டு ஜெபிக்கிறதுக்கு ஆஹ் சு- ஆஹ் ஒரு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சோசியல் மீடியா தளம் வந்து ஆண்டவர் ஆயத்தப்படுத்திக்கிறதுல அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ வந்துட்டு ஆண்டவர் வந்துட்டு இந்த ஊழியத்துல வந்துட்டு ஆஹ் எடுத்து பயன்படு. நான்லாம் வந்துட்டு பேசவும் தெரியாது, அதாவது வார்த்தை வந்துட்டு நம்மளாம் வந்து பால்வாடி, ஆஹ் நம்ம வந்து ஒண்ணுமே தெரியாது, நம்ம பெருசா நம்ம வார்த்தைகள்லாம் ஒண்ணும் தெரியாது. ஆனா கிருபையா ஆண்டவர் வந்து என்னைக்கு வந்துட்டு இது ஒரு சாட்சியா கூட நான் சொல்றேன், என்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பைபிள் எக்ஸாம் வச்சவங்களோ அன்னையில இருந்து வந்துட்டு அது வரைக்கும் எனக்கு வந்து எப்படி வந்து வார்த்தையை வந்து தியானிக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா இன்னும் கேட்டா மனப்பாட வசனம் எதுவுமே கூட இன்ன வரைக்கும் தெரியாது, அது வேற விஷயம். ஒரு சில இதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா எதுவுமே தெரியாம இருந்தேன். எக்ஸாம் எழுதுனதுக்கு அப்புறம் ஆண்டவர் கிருபையா வந்துட்டு நான் வந்து எக்ஸாமுக்காக படிக்கல. ஆக்சுவலி நான் படிக்கும்போது என்ன பண்ணேன் அப்படின்னா, சும்மா ஒவ்வொரு லைனா வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு லைனா இதுல இருந்து கேள்விக்கு வந்துருமோ, இதுல இருந்து கேள்வி வந்துருமோ அப்படின்ட்டு அந்த மாதிரி நினைச்சு படிச்சேன் நான். அப்படி படிக்கும்போது ஆஹ் அதுக்கப்புறம் ஒரு நாள் மெசேஜ் கொடுக்க வாய்ப்பு கிடைச்சு. அப்போ கொடுக்கும்போது எனக்கு அந்த ஒவ்வொரு லைன்ல இருந்து ஒரு சில சம்பவங்கள்லாம் எனக்கு ஆண்டவர் நினைப்பு விட்டுட்டே இருக்காரு. ஸோ அப்படி பண்ணும்போது தான் அந்த வார்த்தைகள் எடுக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். இப்படியா வந்துட்டு ஆஹ் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிறதுக்கு அந்த ஒரு பைபிள் எக்ஸாம் எனக்கு பெரிய காரணமா இருந்துச்சு. அந்த எக்ஸாம்ல வந்துட்டு கிட்டத்தட்ட நாற்பது பேர்கிட்ட வந்து கலந்துருந்தீங்க. ஸோ அந்த எக்ஸாம் மேல வச்சு நடந்துச்சு, அது ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சு. ஸோ கர்த்தர் இவ்விதமாய் வந்துட்டு இடிஎல் என்னை பயன்படுத்தி வர்றாரு, அதுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். நீங்க தனியா இருக்கும்போது இடிஎல் ஊழியத்தை பற்றி என்னவெல்லாம் நினைத்திருக்கிறீர்கள்? இல்ல பிராங்கா உண்மையா சொல்ல போனா வந்து நான் வந்து நிறைய விஷயங்கள் நினைச்சது உண்டு. என்ன அப்படின்னா, ஊழியத்துல வந்துட்டு ஒரு ஒன்னஸ் இல்லாம இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டது ஒரு நாட்கள் உண்டு. எப்பவுமே நினைப்பேன் நானு, ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து தேவனுடைய பிள்ளைங்க, நம்ம எதுக்கு வந்து சண்டை, நமக்குள்ள எதுக்காக சண்டை வரணும் அப்படின்ற கேள்வி எனக்கு உள்ள எப்பவுமே இருக்கும். மத்தவங்க சண்டை போட்டுக்கிறாங்க பிரச்சனை இல்லை, ஆனா நம்ம ஊழியத்துல இருக்கக்கூடியவங்களே வந்து பிரிஞ்சு போறாங்க, ஒருத்தருக்கு ஒரு விதமா இன்னொருத்தவங்க பேசுறாங்க, இதெல்லாம் ஏன் நடக்குது, இதெல்லாம் நடக்கவே கூடாது, ஏன்னா நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்களாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த கேள்வி எப்பவுமே என் உள்ளத்துல இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் நான் வந்து தனிமையில இருக்கும்போது நினைச்சது, ஈகிள் ஊழியத்துல ஏன் இந்த ஒற்றுமை இல்லாம போகுது, ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு ஏன் இந்த ஒற்றுமை இல்லாம போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். இன்னொன்னு, யாரோ ஒருவருக்காக ஊழியம் தடைபடுறது எனக்கு வந்து அதுல உடன்பாடே கிடையாது. அது ஈவன் நானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, குறித்த நேரத்துல குறித்த நாட்கள்ல அந்த தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதான் என்னுடைய வாஞ்சை. ஆஹ் அந்த ஒரு ஆளுக்காக, ஒரு நபருக்காக, பர்டிகுலருக்காக வந்துட்டு நேரத்தையோ காலத்தையோ இல்லை அந்த ஊழியத்தையோ தள்ளி வைக்கிறது, டேட்டை மாத்துறது, இது வந்து எனக்கு ஒரு உடன்பாடு இல்லை. அது எப்பவுமே நான் நினைச்சது உண்டு, தேவனுக்காக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஈவன் ஒரு ஆள் வந்தா கூட அது வந்து நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வாஞ்சை, விருப்பம் கூட. ஸோ தனிமையா இருக்கும்போது நான் சிந்தித்த காரியங்கள் இந்த ரெண்டு காரியங்கள் தான். அடுத்து வந்துட்டு ஈகிள் ஊழியத்தில் இணைந்ததற்காக நீங்கள் மகிழ்ந்த தருணம் ஏதாவது உண்டா? ஆம் என்றால் எப்பொழுது? அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அந்த பைபிள் எக்ஸாம் தான் எனக்கு மிகப்பெரிய, இப்ப கூட நினைச்சனாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா. ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்து ஆர்சி சர்ச்சுக்கு நான் டியூஷன் போவேன், போகும்போதுல இருந்தே எனக்கு அந்த ஒரு வாஞ்சை இருக்கும். ஏன்னா என் கூட இருக்கவங்களாம் ஏஞ்சி ஒரு வசனம் சொல்லுவான், மைக்ல சொல்லுவான்.
ஈவினிங் ஆனா நமக்கு இப்போ பெல் அடிச்சா மணிக்கு ஒரு வாட்டி ஒரு வசனமும் ஒரு டைமும் சொல்லுவாங்களே, அதே போல ஆர்சி சர்ச்சில் இருந்துச்சு. எப்படின்னா ஈவினிங் ஆனா வந்துட்டு அதை ஒருத்தவங்க வாசிப்பாங்க டைரக்டா. அப்பெல்லாம் மணி அலாரம் கிடையாது. ஒருத்தவங்க வாசிப்பாங்க, வாசிச்சு அப்படியே எங்க வருதுன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஸோ அப்படி இருந்துச்சு. அப்போ நான் கேட்கும்போது ஏன் நம்ம வாசிக்கக்கூடாது, நமக்கு ஏன் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாஞ்சி அப்போவே ஏற்பட்டுச்சு. அப்போ முடிவு பண்ணேன், பைபிள் எப்படியாவது நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. காலேஜில் இருக்கும்போது கூட பாஸ்டர் ஜஸ்பின்டி நான் சொல்லியிருக்கேன், பைபிள் எப்படியாவது எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கேட்டதுல இருந்து நிறைய கதை சொல்லுவாரு, இந்த மாதிரி மோசே நடத்தி போனது எல்லாமே கதை கதையா நம்ம வந்து வெளியே கடைகளுக்கு போகும்போது கூட அந்த கதையா சொல்லுவாரு. ஆனா எனக்கு அப்போ காதுல விழுந்துச்சு, புரியாது. சரி இருந்தாலும் அப்படியே தலையாட்டிக்குவேன். ஆனா இப்போ வந்துட்டு அதை ரியலைஸ் பண்ணி பாக்குறேன். ஸோ எவ்வளவு மென மெனக்கடல் இருந்ததுன்னா அதனுடைய பலன் வந்து என்னைக்கும் வீணா போகாது. நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறதும் அது போட்டுட்டா போதும், அது என்னைக்காவது ஒரு நாள் அது கிரியை செய்யும்ன்ற மாதிரி இன்னைக்கு அது வந்து எனக்கு பிரயோஜனமா இருந்துச்சு. ஸோ அதனால கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். இந்த விஷயங்கள் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியான தருணமா இருந்துச்சு. அடுத்து வந்துட்டு ஈக்கில் ஊழியத்தில் இணையாமல் போயிருந்தால் எதை இழந்திருப்பீர்கள் அப்படின்னா, நிச்சயமா என்னுடைய நான் வந்துட்டு ரட்சிக்கப்பட்டதே ஜஸ்பின் பிரதனால தான். ஏன்னா இல்லை அப்படின்னு தெரிஞ்சாக்கா நான் வந்து என் வாழ்க்கை வந்துட்டு டோட்டலா ரட்சிப்பு இல்லாம இருந்திருக்கும், அவ்வளவுதான். ரட்சிப்பு இல்லாம இருந்துச்சுன்னா டோட்டலாவே வந்துட்டு புறஜாதியா தான், விக்கிரகத்தின் மத்தியில தான் நான் வாழ்ந்திருப்பேன். ஏன்னா எங்களுடைய ஊர் அப்படி, எங்களுடைய கிராமங்கள் அப்படி. ஸோ இன்னமும் வந்துட்டு நான் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு அப்படி இருந்துட்டு விக்கிரகத்தோடு அந்த அந்த ஒரு பாவமான வாழ்க்கையில தான் வாழ்ந்து கொண்டிருக்க சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ ஈட்டிஎல் ஊழியம் வந்துட்டு எனக்கு ஒரு நல்ல சபையை வந்து காண்பித்து கொடுத்தது. நல்ல ஊழியத்தில் பங்கு கொள்ளுவோம், என்னுடைய வாழ்க்கையை வந்து தேவனுக்குள்ளாய் மாற்றுவோம். அது வந்து பிரயோஜனமா இருந்துச்சு. அதுக்காக நன்றி செலுத்த ஆண்டவரே. அடுத்தது வந்துட்டு ஈட்டிஎல் ஊழியத்தை பற்றி சிறு குறிப்பு வரைக. இது எல்லாமே தான் சிறு குறிப்பு. ஆமா, எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, இனியும் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆண்டவர் வந்து இன்னும் அதிகமா ஊழியத்தை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து வந்துட்டு இந்த ஈட்டிஎல் ஊழியத்துல ஏதாவது பை மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட ஊழியத்துல இருந்து எடுத்துடாதீங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னுடைய சிறு குறிப்பு. ஏன்னா இருக்கும் சில நேரங்கள்ல அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால வந்துட்டு தொடர்ந்து ஈட்டிஎல்ல பயணிக்க தேவன் உதவி செய்வாராக. ஆமென்.